ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, சஷ்டி விரதம் முருகன் என் பெயரில் உலகம் முழுவதும் பக்தர்கள் கொண்டாடும் புனிதமான நாட்களாக இருந்தாலும், என் பிள்ளை நீ இதை உணர வேண்டும். என் அருளை அடைய விரதம் இருக்க வேண்டும் என்பது அவசியமல்ல. விரதம் என்பது உடல் சோர்வை பற்றியது அல்ல. மனத்தின் பவித்திரத்தை குறிக்கும் ஒன்று. நீ உன் விதியில் எழுதப்பட்ட அத்தனை நன்மை தீமைகளையும் அனுபவிப்பதற்காகவே இப்பூமிக்கு வந்துள்ளாய். அவற்றை அமைதியாக ஏற்று செல்லும் மனநிலையே உண்மையான ஆன்மீக உயர்வு. உன் உடலை வருத்தி மனதை குழப்பிக் கொண்டு என்னை அடைய வேண்டாம். நான் உன்னுள் இருக்கிறேன். வெளியில் தேடாதே, உனக்குள் தேடு. ஒரு தீபம் ஏற்றி அதில் என் ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கொள். அது போதும். நான் கேட்பது உன்னிடம் முழுமையான சரணாகதி மட்டுமே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கை உன்னுள் இருந்தால் அதுவே உண்மையான விரதம். உன் இதயம் நேர்மையாகவும் கருணையோடும் அன்போடும் இருந்தால் அதில் தான் நான் குடியிருப்பேன். நான் உன்னுள் இருக்கிறேன். உணர்ந்துகொள். பிள்ளையே, நீ இன்று அனுபவிக்கும் அனைத்தும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உன் கடந்த பிறவிகளின் கர்ம வினைகளால் உருவானவை. ஒருவன் விதைத்ததை அறுப்பதுபோல் நீயும் உன் செயல்களின் கனிகளை இந்நாளில் அனுபவிக்கிறாய். யாரும் உன் வாழ்வை கெடுக்கவில்லை. யாரும் உன்னை துன்புறுத்தவில்லை. உன் கர்மம் தான் உன்னை வழிநடத்தி நெறிப்படுத்தி விழிப்புணர்வின் பாதைக்கு இட்டுச் செல்கிறது. அதனால் குறை கூறாதே. வருந்தாதே. ஒவ்வொரு துன்பமும் ஒரு கற்றல், ஒவ்வொரு தடையும் ஒரு மாற்றத்தின் தொடக்கம். கர்மம் என்பது தண்டனை அல்ல. அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் ஒரு பயணம். அதிலிருந்து ஓட வேண்டாம். அதனை புரிந்து ஏற்றுக்கொள். வெளிச்சம் தரும். நீ செய்த தீமை என்பது உன்னை சிந்திக்கச் செய்வது மட்டுமே என்பதை புரிந்துகொண்டு அமைதியாக கண்ணுறங்கு. நாளைய விடியல் நல் விடியலாக அமைய என் நாமம் கூறி கண் உறங்கு. நல்லதே நடக்கும்.
என் பிள்ளையே, காலம் கடந்து போகிறது முருகா, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு என நித்தமும் கேட்கிறாய். நீ கவலைப்படாதே, காலம் கடந்தாலும் தரமான ஒன்று உனக்கு தரப் போகிறேன். நீ மனம் மகிழ்ந்து நன்றி கூறுவாய் எனக்கு. பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்துவிடுவேன். இன்றோடு உன் சோதனை காலம் முடிவடையப் போகிறது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். அப்பா, சுற்றிலும் இருள், சுற்றிலும் வெறுமை, சுற்றிலும் தோல்வி, சுற்றிலும் பயம், சுற்றிலும் அவமானம், சுற்றிலும் வலி. ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என் அப்பன் முருகன் என் அருகில் இருப்பார் என்ற நம்பிக்கை வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக் கொண்டிருக்கிறாய். என்னை முழுமையாக நம்பும் உன்னை நிச்சயம் கைவிட மாட்டேன். உன்னை உயர்ந்த இடத்தில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? என் பிள்ளையே, உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்துவிட்டாய். இது மற்றவர்களுக்கு புரியப் போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். பிள்ளையே, உன் வாழ்க்கையை விட்டு ஒரு நொடிப்பொழுது கூட நான் பிரியமாட்டேன். உன்னை கவசம் போல் காப்பேன். பிள்ளையே, உன் கர்மவினையால் உனக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து உன்னை அவ்வப்போது நான் காத்து நிற்கிறேன். அந்த துன்பங்கள்தான் உன்னை வாழ்க்கையில் நல்ல இதத்திற்கு கொண்டு செல்கிறது என்பதை நீ புரிந்துகொள். ஒருபோதும் நான் துன்பத்தை தருகிறேன் என்று நீ நினைக்காதே. துன்பங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு உண்மையாகவே தருகிறேன். என்னை நம்பு. உனக்கு நான் உனது கர்ம வினையால் ஏற்பட்ட துன்பங்களை அனுபவித்து முடித்த பிறகு இன்பத்தை மேலும் மேலும் கொடுத்து கொண்டு இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
பிள்ளையே, உண்மையான வெற்றி பல சவால்கள் மற்றும் தடைகளை தாண்டி தான் வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால்தான் வெற்றி. நீ கட்ட வேண்டியது உன் வெற்றிக்கான பாலம்தான். உன் வெற்றியை தடுக்கும் சுவர் அல்ல. வாழ்க்கையில் சிலவற்றை இழப்பது தவறல்ல. ஒரு தலைவன் தனக்கென கூட்டத்தை சேர்க்கமாட்டான். அவன் பல தலைவர்களை உருவாக்குவான். பலரால் சாத்தியப்படாதது சிலரால் சாத்தியப்படுகிறதே எப்படி. தன்னம்பிக்கையும் தைரியமும் சாதிக்க துடிக்கும் வெறியும் தக்கவைப்பவர்களால்தான் சாதனைகளை பிறப்பிக்க முடியும். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு செய்.
பிள்ளையே, ஏமாந்துவிட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைதான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகிறது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். ஒருவருடைய வாழ்வில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளையே, பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல். தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை தந்துள்ளேன். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ முன்னேறு. குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசுகிறேன். என் பிள்ளையே, உன்னைச் சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு வா. அதில் உனக்கான நன்மை என்று ஏதாவது ஒன்று இருக்கும். அது உன்னுடைய கண்களுக்கு நிச்சயம் தென்படும். சில முடிவுகளை எடுப்பதற்கு உனக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, நேர்மறை எண்ணத்தோடு எதையும் நீ அணுகும்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அதிலிருந்து நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் என் வழிகாட்டுதல் நிச்சயம் இருக்கும். என் பிள்ளையே, வாழ்வில் அன்றாடம் நடக்கும் தினசரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறும்போது இதிலிருந்து மொத்தமாக வெளிவர வழிகாட்டு முருகா என்று கூறுகிறாய். இது எல்லா வயதினருக்கும் ஒன்று போல இருக்காது. நடுத்தர வயதிற்கும் குறைவாக உள்ளவர்கள் கர்ம வினையை வாழ்க்கையின் வழியே தீர்க்க வேண்டும் என விதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றிலும் வெளிவர காலம் எடுக்கும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது எப்பொழுதும் தீராதது போன்று தோன்றும்.
ஆனால் அதை தாங்கி கடக்கும் சக்தியை நான் தருகிறேன். முருகன் அருளால் உனது தாங்கும் சக்தி அதிகரிக்கிறது என்று நம்பு. தானாக அனைத்தும் சரியாக செய்வேன். என் பிள்ளையே, நடந்தது நடந்துவிட்டது, அச்சம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படு. சிலர் வேண்டுமென்றே உன்னை கோபப்படுத்தும் கேள்விகளை எழுப்பலாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் பொறுமையாக பேசி நடப்பதை வேடிக்கை பார். எதிர்ப்புகள் வலுத்தால் பகை கடிதல் படி. அவை வலுவிழந்து போகும். நீ வேலின் பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. பிள்ளையே, வாழ்வை வாழ வேண்டும். பிரச்சனைகள் வாழ்வின் ஒரு பகுதிதான். அதையே நினைக்காமல் வாழ்வை வாழ வேண்டும். பல அழகான தருணங்களை உங்களுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் உன்னால் உருவாக்க முடியும். அந்த அழகான தருணங்களை உருவாக்க முயற்சி செய். வலியை தருபவர்கள் அதை தந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் உன்னால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியும். நான் உனக்கு அருள் வழங்குகிறேன். நீ கவலையிலிருந்து மீண்டு மகிழ்ச்சி பரப்பும் ஒரு சக்தியாக மாறுவாய். சிறு முயற்சிதானே, முயன்று பார், வெற்றி உனக்கே கிடைக்கும். அன்பு பிள்ளையே, அப்பா கூறுவதை நன்றாக கேள். உன் இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை முடிவு செய்யாதே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு அரை நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லாம் முடிந்த பின்பும் உன்னிடம் என் மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை போதும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்திவிட முடியும். என்னை நம்பு. கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் உனக்கு தருவேன். என் அன்பு பிள்ளையே, சில நேரம் என்னாகுமோ ஏதாகுமோ என்று உன் மனம் உன்னை பயமுறுத்துகிறது. இதனால் உன் மனம் குழம்பி தவித்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, எதை நினைத்தும் நீ பயம் கொள்ளக்கூடாது என்று நான் கூறியிருக்கிறேன். சில நேரம் கர்மவினையின் மாயையில் சூழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கடமைகளை சரியாக செய்து வா. இதை தாண்டி வந்தால் உன் வாழ்க்கையில் சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். பிள்ளையே, நீ கடக்கும் தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது. என் கைகளை பிடித்து கொண்டு கடந்து வா. முழுமையான சந்தோஷம் கிடைக்க வேண்டுமென்றால் பல துன்பங்களை அனுபவித்து தான் வெளியே வர வேண்டும். அதற்கான சக்தியையும் அருளையும் உனக்கு வாரி தருகிறேன். யாமிருக்க பயமேன் உனக்கு.
இனி உன் வாழ்வில் துயரங்கள் தொடராது. இன்று முதல் உன்னை துரத்திக் கொண்டிருந்த கவலைகள் அனைத்தும் விலகிச் செல்லும். நீ விரும்பிய வாழ்க்கையை அடைந்து சந்தோஷமாக வாழ்வாய். நம்பிக்கையை விடாதே. ஏனெனில் என் அருள் உன்னுடன் இருக்கின்றது. நான் கூறும் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. உனது மனம் உறுதியாய் இருந்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும்.
ॐ சரவணபவாய நமஹ.